நாடு போற்றோம் தமிழ் ஏடு போற்றோம் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
அழகான வேலை
அட்டமாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேட்டி ஏறி வந்தேன் ஐயா. வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா. நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. பரவதி இறக்கும் கால வச்ச சருக்கும், பரவதி இறக்கும் கால வச்ச சருக்கும். நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. ஆனை முகமே அறுபது அடி கம்பமே, ஆனை முகமே அறுபது அடி கம்பமே. காஞ்சிபுரத்திலே கருவஞ்ச பெருமாளே, காஞ்சிபுரத்திலே கருவஞ்ச பெருமாளே. நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
பொறுமை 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 குடலிலும் பெரிது.
ஏ கம்நாட்டி, பொறுமை கடலிலும் பெரியது, கடலிலும் பெரியது.
ஓ, பொறுமை யார் சொல்லி கொடுத்தது?
எங்க குருமகான் சொல்லி கொடுத்தாரு.
உங்க குருமகன்.
ஆ,
எங்க குருமகன் சொன்னது எப்படிதான்?
எப்படி
உங்க குருமகன் எப்படி சொன்னாரோ அந்த வழிக்கே நான் வரேன்.
ஆ, அந்த வழிக்கா போ.
ஆ, பொறுமை கடலிலும் பெரிது. அறிவிக்க பெரியவர்களே, ஆற்றல் மிகுந்த இளம் சிங்கங்களே, தன்னலம் கருதாமல் பிறர் நலம் வளர்க்கும் வீர கண்மணிகளே, பெண்மணிகளே, கலைமகள் துணை கொண்டு, மலைமகள் வரம் கொண்டு, திருமகள் அருள் கொண்டு, செந்தமிழ் சொல்லெடுத்து சந்தத்திலே இசை கவிதை சரம் தொடுத்து, மலை மேலே மழை விழுந்து வரிசையிலே வெள்ளம் வந்து வயலேறி பாய்கின்ற நம் நாட்டில் நீரென்றும் நிலமென்றும் நெடுவானம் காற்றென்றும் ஊரென்றும் உலகென்றும் அழியாத புகழ் என்றும் வாழ்க்கொண்டு போர் முனையில் உயிரத்தம் சிந்தாமல் வழிந்தோடும் புது வெள்ளத்தை வரவேற்கும் புலவர் போல் அறியாமை என்னும் இருளை போக்கி அறிவு சுடரை ஏற்றி வைக்கும் அறிஞர் பொதுமக்கள், அறிவில் சிறந்த ஆன்றோர்கள், செந்தமிழ் வளம் குறையா சிங்கங்களே, அறிஞரே, கவிஞரே, கலைஞரே, கலைவாணரே, நமது அருமை சகோதர சகோதரிகளே, நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். ஊர் என்றால் உறையூரை குறிப்பது போல், மலர் என்றால் தாமரையை குறிப்பது போல், தமிழ் என்றால் இனிமையை குறிப்பது போல், பழைய கலைகள் அறுபத்தி இருப்பினும் குறிப்பாக நாடக கலையை குறிக்கும். காலை முதல் மாலை வரை கடலிலே சென்று கஷ்டப்படும் பாட்டாளிக்கு இல்லத்து அரசி அமுது படைத்து வரும் தன் அத்தானுக்கு இரவு நேரத்தில் துன்பத்தை மறந்து இன்பத்தில் திளைக்கச் செய்வது நாடக கலை. முக்கடல் தாளாட்டி முன்னதி நீராட்டி மூவேந்தர் பாராட்டி அலைகளும் தொழும் ஆழ்கடல் ஓரத்தில் மங்காத திங்களோடும் செம்பருதி விண்ணோடும் மண்ணோடும் பொங்கும் கடல் சூழப்பட்டது நம் நாடு. வந்தவாசி மனமதுர
வந்தவசி மன மதுர பெரிய பஞ்சத்தில் ஓடுது பார் வெள்ள குதிரை. வந்தவசி மன மதுர முந்த மல்ல விக்கிது பார் மல்லி மல்லி. முந்த மல்ல விக்கிது பார் மல்லி மல்லி. மல்லி விக்கிற பொண்ணு பேரு லில்லி லில்லி. வந்தவசி மன மதுர பெரிய பஞ்சத்தில் ஓடுது பார் வெள்ள குதிரை. வந்தவசி மன மதுர ஆஸ்பத்திரியில போடுறாங்க ஊசி ஊசி. வந்தவசி மன மதுர பெரிய பஞ்சத்தில் ஓடுது பார் வெள்ள குதிரை. வந்தவசி மன மதுர பொண்ணை விக்கிற பொண்ணு வேற வேண்டாம் வேண்டாம்.
வேண்ட விக்கிற போண்டா வேணுமா? இல்ல போண்டா விக்கிற வேண்டாம் வேணுமா?
ஹோட்டலில் போடுறாங்க பூரி பூரி. பூரி போற பொண்ணு பேரு மேரி மேரி.
திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வடசேந்தமங்கலம் ஸ்ரீ சீனிவாசா நாடக மன்றம் கம்பெனி உரிமையாளரும் கம்பெனியின் ஆசிரியரும் வடசேந்தமங்கலம் எம் குப்புசாமி கவுண்டர் ஐயா அவர்கள். இவர்கள் இவர்களுடன் இணைந்து நடிக்கும் வெடி சிரிப்பு வேந்தன் புக்கர் உரை சேகரையா அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இரவை நன்றிவாழ்க கொண்டு நல்ல தெய்வீக கொண்டு நமக்கு நடைபெற வேண்டும் என்று நடத்தக்கூடிய நாடகம் சொர்க்கவாசல்.
சொர்க்கவாசல் சொர்க்கவாசல் என்ற நாடகத்தை சிறப்பான முறையில் நடத்த முன் வந்துள்ளோம். நாலு குதிரை கூட்டி நானே சவாரி ஓட்டி அதெல்லாம் சுற்றி வந்தேன். பாருங்கள், நீங்க பாருங்கள். பஞ்சாயத்தில் சினிமா இருந்தேன், பொங்கலில் மலை பார்த்தேன், வணக்கம் கன்னி பெண்களை கண்டேன். பாதல வணக்கம் செய்தானே வணக்கம் மட்டும் செய்தானே. வேலையை முற்றி சென்றேன், வேலூரை சார்ந்திருந்தேன். எங்கேயும் இருந்தாலும் அத்தனை செய்து வந்தேனே. பார்த்தது நான் வழியை உங்கள் எனக்கு சொல்லித்தானே.